ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபக்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாவது காப்பாற்றும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் கொடுத்த வாக்கினை உயிருக்கு சமமாக மதிப்பவர்கள். கார்த்திகை 2, 3, 4 ஆகிய நட்சத்திரங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு Red Pix சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்வில் நீங்கள் உயர்வதற்கு இறைவன் அருளாசி வழங்கட்டும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கு. சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கார். ஒரு ஓரளவு ஒரு நல்ல பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் நிகழக்கூடிய ராகு கேது பயிற்சி ஆனாலும் சரி, அல்லது குரு பயிற்சி ஆனாலும் சரி, உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த வருடம் நிகழக்கூடிய, இந்த வருடம் கடைசி நிகழக்கூடிய மார்கழி மாதம் 4ஆம் நாள், டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி அஷ்டமத்து சனியாக இருக்கிறது. அதனால இந்த வருடம் முழுவதுமே ஒரு ஓரளவு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதன் பிறகு நாம் அந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் எப்படி இருக்குங்கிறத நம்ம தனித்தனியாக பார்த்துடலாம். இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது உங்களுடைய எண்ணம், செயல், நடவடிக்கை மூணுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அதாவது எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் சரியாக செய்வீர்கள். சரியாக செய்வதற்கான சூழல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது மிக மிக கவனம் தேவை. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை முடிவெடுக்கிறதுனா என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய குழந்தைகளை மேற்படிப்பு படிக்க வைப்பதற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரோடையும் கலந்து பேசி அதன் பிறகு நீங்கள் முடிவெடுப்பது சிறந்தது.
ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ததுக்கு பிறகு அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும்போது சில தடைகள் ஏற்படும் போது எல்லாரும் உங்களை கை காட்டிடக்கூடாது. நீங்கள் தான் தவறு செஞ்சீங்க, அதனால தான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி யாரும் கை காட்டிடக்கூடாது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் ஒரு முடிவினை நீங்கள் எடுக்க வேண்டும். வீடு, மனை, வாகனம், அப்புறம் தாய் வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் ஆனாலும் சரி, எந்த ஒரு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் அல்லது எந்த ஒரு முதலீடுகள் சம்பந்தமான விஷயம் அல்லது பணம் சம்பந்தமான விஷயம், இது எல்லாத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை அதிகமாக யோசித்து அதன் பிறகு முடிவெடுப்பது நல்லது. எந்த ஒரு காலகட்டத்திலும் நெகட்டிவான தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் உங்கள்கிட்ட வந்துடக்கூடாது. அதில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் தாட்ஸோட செய்வது நல்லது. குலதெய்வத்தினுடைய அருள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 27/7/2017க்கு அப்புறம் அன்று நிகழக்கூடிய ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் சம்பந்தமாக மிக மிக முன்னேற்றமான ஒரு காலகட்டம். அதாவது ஆண்டின் பிற்பகுதி தொழில் சம்பந்தமாக மிக மிக நல்ல அருமையான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலை நீங்கள் விஸ்தீரணம், விரிவாக்கம் செய்வீர்கள். நிறைய ஊழியர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பங்குதாரர்களுடன் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான எல்லாமே ஒரு நல்ல அருமையான அம்சம் உங்களுக்கு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை இதுவரை இருந்த பணிச்சுமை குறையும். ரொம்ப பணிச்சுமை இருந்தது, அதாவது நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்க்க வேண்டியிருந்தது. இந்த பணிச்சுமை கொஞ்சம் கொஞ்சம் குறையும். நிறைய பொறுப்புகள் இருந்தது. காக்காய் தலையில பணமழை மாதிரி நிறைய பொறுப்புகள் இருந்தது. அந்த பொறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தேவையில்லாத பரபரப்பு, தேவையில்லாத டென்ஷன், சொல்லாத வார்த்தையை சொன்னதாக சொல்லி சண்டை, வீண் வாக்குவாதம், சக ஊழியர்களுடன் சரியான பாங்கு இல்லாமை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களிலுமே ஒரு நல்ல தீர்வு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கும். தொழில் நிமித்தமாக வெளிநாடு நீங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். குடும்பத்தை விட்டு சில காலம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசித்து, உங்களுக்கு நீங்களாகவே தீர ஆலோசித்து அதன் பிறகு செய்வது நல்லது. எந்த ஒரு வார்த்தையை பிரயோகிப்பதாக இருந்தாலும் மிக மிக கவனமாக பிரயோகிப்பது நல்லது.
உடல் நலத்தை பொறுத்தவரை பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பித்தம் சம்பந்தமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதிகமாக பித்தம் சம்பந்தமான உணவுகள் நீங்கள் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அது மாதிரி நீண்ட நேரம் இரவு கண் விழிக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, நேரத்துக்கு தூங்காமல் இருக்கிறது, அதையும் தவிர்ப்பது நன்மை தரும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இவ்வருடம் பாதிக்கு பாதி நல்லா இருக்கும். அதாவது முதல் பாதி ரொம்ப சிறப்பாக இருக்கும், அடுத்த பாதி கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மிக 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 அருமையான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தினமும் எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கோ அல்லது லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திற்கோ அடிக்கடி சென்று வாருங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தினமும் கிருஷ்ணாஷ்டகம் படியுங்கள். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வாருங்கள். தினமும் அபிராமி அந்தாதி சொல்லுங்கள், படியுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் தினமும் கந்தசஷ்டி கவசம் சொல்வது கேட்பது நன்மை தரும். அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன்கள் இவ்வருடம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.